வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க இருந்து சதி திட்டத்தில் கிள்றதுல அப்படி கில்லாடின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. இப்போ நம்ம கௌதம் இருந்து அவங்கள பார்க்க போகிறதே எப்படியோ ஒன்று, இது பெரிய விஷயம் நடக்க போகுது. கௌதம் இனிமேல் இலக்கியா வேணாம், நீங்கள் மட்டும் எனக்கு போதுமா, இலக்கியா வெளியே விட்டுருங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவான். அதே காரணம் வச்சு இலக்கியா வெளியே வர வச்சுட்டு இலக்கியாவை எஸ்எஸ்கே வச்சு தீர்த்து கட்டிடணும். அதுக்கப்புறம் இலக்கியா ஒரேடியாக இல்லாமல் போயிடுவா. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் இருக்கான்ல, அவனை எப்படியாவது நம்ம கைக்குள்ளே போட்டுன்னு அவனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நம்ம ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அவன் வாழ்க்கை ஜம்முன்னு ஓஹோ கும்முன்னு போயின்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. இந்த மாதிரி முட்டாள்தனமான காரியத்திலலாம் ஈடுபடுறதுக்கு நம்ம பைரவிக்கு மட்டும்தான் தெரியும். ஏங்க ஒரு இரு மனசு புரிஞ்சுக்கிட்டு இரு மனசு இணைஞ்சிருச்சு, அந்த இரு மனசை பிரித்து இன்னொரு மனசை கூட ஒட்டைக்கணுன்றது நடக்காத ஒரு விஷயம். அது எல்லாருக்கும் நல்லாவே பொதுவாகவே தெரியும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில நிறைய அனுபவிச்சிருப்பாங்க. அதனால் எவ்வளோ பின் விளைவுகள் எவ்வளோ பிரச்சனைகள் வரும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாது அந்த பைரவிக்கு. ஏன்னா அவங்களுக்கு ஒரு குடும்பம் அப்படின்னு இருந்து ஒருத்தர் பார்ட்னர் இருந்து ரெண்டு பேருக்குள்ள ஒரு சண்டை சச்சரவு ஒரு கொஞ்சல் இதெல்லாம் வந்திருந்தால் அவங்களுக்கு அதோட அருமை தெரியும். அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் சொசைட்டியில் அவங்க ஒரு லெவலில் இருக்காங்க, அந்த லெவலில் நமக்கு ஈக்குவலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைக்கிறாங்க. இது ஒரு கேடு கெட்ட தனனே சொல்லலாம். இந்த மாதிரி முட்டாள்தனமான விஷயத்துக்கு யார் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுவீங்களோ மறக்காமல் லைக்கை தட்டி விட்டு போங்க. சப்போர்ட் பண்ணாத நண்பர்களெல்லாம் மறக்காமல் கமெண்ட்டை தட்டி விட்டு போங்க. சரி, இப்படி ஒரு பக்கம் இருந்தாலும் அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம கௌதம் மனசுக்குள்ளே என்ன ஓடின்னு இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு நம்ம இலக்கிய எப்படியான வெளியே கொண்டு வர வச்சிடலாம், அதுக்கப்புறம் உண்மையை உடச்சி அதுக்கப்புறம் இலக்கியா கூட சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தோட தான் போயின்னு இருக்காங்க. ஆனால் இங்கே ஒரு மர்மம் முடிச்சு யாருக்குமே தெரியாத ஒன்று இருக்குங்க. அப்படி என்னடான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு எஸ்எஸ்கே கிட்ட கூட்டணி ஆல்ரெடி வச்சிட்டாங்க. எஸ்எஸ்கே கரெக்டாக இலக்கியா வெளியே வந்து போட்டு சொல்கிறதுக்கு ஆல்ரெடி பண்ணி வச்சிடுறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே கரெக்டாக நம்ம கௌதம் மீட் பண்ணலான்னு போகிறாங்களா, அந்த சமயத்தில் திடீர்னு நம்ம பூமிக்கா அதிர்ஷ்டவசமாக அந்த வழியில் வராங்க. வர்றதோட மட்டும் இல்லாமல் கௌதம் உங்களை தான் தேடின்னு இருந்தேன், எங்கே தான் போனீங்க, உங்கள் பழைய வீட்டுக்கு போனாலும் யாரும் இல்லை, அதனால தான் உங்களை தேடின்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் பிரச்சனை ஆயிடுச்சு, வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டம் ஆயிடுச்சு, வீட்டை விட்டெல்லாம் போயிட்டோம், நானும் இலக்கியாவும் தனியாக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அந்த சமயத்தில் நல்ல வேளை உங்களை பார்த்தனே, கரெக்டாக உங்கள் மனைவியை சிக்க வைக்கிறதுக்கோசரம் போலீஸ் வச்சு ரெடி பண்ணாங்க அந்த இளநீர் கடைக்காரனை வச்சு. அதை நான் எப்படி ஒரு வழியாக கேதர் பண்ணிட்டேன். அந்த நேரத்தில் அங்கே தான் இருந்தேன், வீடியோ எடுத்துட்டேன். அந்த வீடியோ ஆதாரத்தை உங்ககிட்ட காட்டணும்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப நாள் தேடினு இப்போ தான் என் கண்ணில் பட்டேங்க. அந்த வீடியோ ஆதாரத்தை பார்க்குறாங்க. அப்போ வந்து கரெக்டாக அஞ்சலிலேருந்து காசு கொடுக்குறேன். அஞ்சலி அந்த போலீஸும் கரெக்டாக இலக்கியாவுக்கு எதிராக நீங்கள் பொய் சாட்சி சொன்னீங்கன்னா உங்களுக்கு 5 லட்சம் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கு உடனே அந்த இளநீர் கடைக்காரன் ஓ நான் வாழ்க்கையில் 5 லட்சம் பார்த்ததே இல்லையா, சரிம்மா சரிம்மா எனக்கு ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டு உடனே தலையாட்டுறாரு. இதை கரெக்டாக பார்த்துடுறாங்க. உடனே அந்த வீடியோ ஆதாரத்தை எடுத்துக்கிட்டு நம்ம கௌதம் இருந்து நான் பைரவி கிட்ட போயிட்டு அப்படியே ஒரு சவால் விடுறாங்க. பைரவி இருந்துன்னு அப்படியே ஏற்றுவாங்கன்னு சொல்லிட்டு கௌதமும் சைலண்டாக இருக்காரு. திடீர்னு அந்த வீடியோ எடுத்து காட்டு, நீங்கள் யாரு எவ்வளோ பெரிய கேடி கில்லாடி எல்லாமே எனக்கு தெரியும், இப்போ என் இலக்கியா எப்படி வெளியே வருவாங்கன்னு சொல்லிட்டு பாருங்க, அடுத்த செகண்ட் இந்த வாழ்க்கையில் உங்களால் இனிமேல் வெளியே வரவே முடியாது, அந்த மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமாக ஆக்ரோஷமாக பேசிடுறாங்க.
இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் இந்த உலகம் குழம்பி போயிட்டு இருக்குங்க. அப்படிப்பட்ட அந்த குழப்பத்துக்கு இடையில நம்ம கௌதம் இலக்கியா வெளியே கொண்டு வர போறாரு. இந்த சந்தோஷமான செய்தி கேட்கறதுக்கு நானும் ரொம்பவே ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சிங். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.